அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. தெரியாத வந்து காஃபியை கொட்டிடுறாங்க. நிலா இருந்துட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மட்டும் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சேரங்கிட்ட சொல்கிறாங்க. இருக்கட்டுங்க தம்பிங்கெல்லாம் தூங்கட்டோன்னு வாங்க, சரி நான் சோழனை மட்டும் எது எழுப்புறேன்னு சொல்லிட்டு எழுப்பலான்னு எழுப்பும் போது தெரியாத காஃபி கொட்டிடுவாங்க பாண்டி மேலே. பாண்டியை கேட்குறாங்கன்னா அந்த அளவுக்கு கெட்ட கெட்ட வார்த்தையிலலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டேடி அங்கே யார்கிட்ட கேட்குறேன்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மனசில் ஒரு மாதிரி நினச்சிட்டு பாண்டி ஃபீல் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ சேரன் இருந்துட்டு இங்கே பாருங்க நிலா, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவன் எதுவும் தெரியாத கேட்டா இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா நிலாவை பார்க்கும்போது வந்து பயந்துட்டு ஓடுவாங்க. டி அன்னைக்கிட்ட இப்போ தான் உன்னை பற்றி பேசிட்டு இருந்தேன் உடனே டி போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல ஃபன் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க நிலா. அப்புறமா வந்து பாண்டிங்கிட்ட சுற்றி சுற்றி வர அந்த பொண்ணுக்கிட்டயுமே சொல்கிறாங்க. அந்த பொண்ணு சிரிக்கிறாங்க. இங்கே பார், உன் அண்ணி நிலா கிட்ட போயிட்டு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போயிட்டு சாரின்னு சொல்லு, அவங்க உன்னோட உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா கிஃப்ட் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. என்ன இதுன்றாங்க. சாரிங்க எதுவும் தெரியாத பேசிட்டேன்னு சொல்லி அந்த கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. எங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா இப்படி தான் சாரி கேட்பாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா கப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பல்லம் கலாய்க்கிறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு இந்த கப்பு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரொம்ப thanks Pandian அப்படின்னு சொல்லிட்டு நிலா சந்தோஷப்படுறாங்க. ஃபேமிலி அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.